வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 02/08/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு 138 விவசாயிகள் 70,627 கிலோ கொப்பரை தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை 138 குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் 12 வியாபாரிகள் பங்கு பெற்று 54,66,061 ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப 1 கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் 69 ரூபாய் முதல் அதிகபட்சம் 1 கிலோ 84 ரூபாய் 60 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி. மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.